Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் TDS ரவிச்சந்திரன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சும்மா ஜாலியாக போயிட்டுருக்கு, நல்லா இருக்கு.
மோடி பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு, நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கல, என்னை வந்து கடவுள் அனுப்பி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான பேச்சு எப்படி சார் இருக்கு?
நீங்கள் பேசணும் முதல்ல.
ம்
இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்க பிறந்ததுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது.
ம்
சும்மா ஒன்றும் பிறக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
பதினாலாவது குழந்தையாக பிறந்த பின்லாடன், ஆறு குழந்தைகள் சாகடிக்கப்பட்ட பிறகு பிறந்த க கிருஷ்ணர்.
ம்
இந்த சாமி படத்தில் ஒரு டயலாக் வரும், ஆறு பேரை கொன்னுட்டு நான் பிறந்தேன் அப்படி சொல்லிட்டு.
ம் ம்
பிறப்புங்கிறது வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு நடுவில் நடக்கிற ஒரு விஷயம்.
ம்
ஸோ இது வந்து எல்லாருமே சொல்ல வேண்டிய, மோடி ஐயா சொல்ல வேண்டிய விஷயமே கிடையாது. நான் பிறந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது, தேடிட்டு இருக்கேன், புரியல.
ம்
நீங்கள் பிறந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது, தேட முயற்சி செய்வீங்க, தேடிட்டு இருப்பீங்க, தெரியல.
ம்
ஆனால் அவர் பிறந்ததற்கான காரணம் அவருக்கு இப்போ புரிஞ்சிருச்சு.
ம்
நான் இந்த நாட்டில் பிரதமராக இருப்பதன் முக்கியமான காரணம் இது.
ம்
தாயை இழந்த நிலையிலிருந்து இந்த ஸ்டேஜஸ்லாம் வரும்.
ம் ம்
அதாவது யார் நம்மை ஃபுல்லாக அரவணைத்து எது எல்லாத்தையும் நம்மளை பாராட்டு, ஒரு தாய் தானே எல்லாரையும் பாராட்டுவாங்க. வீரப்பனுடைய அம்மாவும் வீரப்பனை பாராட்ட தானே செய்வாங்க, தப்பு தூற்ற மாட்டாங்களே, ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு வேணால் கேட்கலாம்.
ம் ம்
அப்போது அந்த தாயை இழந்த பிறகு அவர் பார்க்குறாரு, இத்தனை பேர் என்னை வாழ்த்துறாங்க, இத்தனை பேர் என்னிடம் வந்து மகிழ்ச்சியாக. ஒரு பேங்க் மேனேஜருங்க ஒரு நூறு பேருக்கு லோன் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு நாலு பேர் அவர்கிட்ட வந்து சார் நீங்கள் லோன் கொடுத்ததுனால தான் நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் அந்த ஆளுக்கு சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணமே வராது.
ம்
அன்றைக்கி அன்றைக்கி அவனுக்கு பசிக்காது. இந்த மாதிரி நல்லதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா அங்கே வந்து இப்படி தான் வார்த்தைகள் வரும். ரமணரிடம் போய் கேட்டிருக்காங்க, ஐயா நான் யாருன்னு கேட்டிருக்காங்க. நான் யாருன்னு எனக்கு தெரியும், நான் ரமணர் ஆகிட்டேன். நீ யாருன்னு உனக்கு எப்போ தெரியுதோ அப்போ நீ ரமணர் ஆவ. இவ்வளோதான் மேட்ரு. ஸோ எதற்காக நான் பிறந்திருக்கேன், நான் நிறைய ட்ரை பண்ணி பார்க்குறேன், இதுக்காகவா இதுக்காகவா அதுக்காகவா இதுக்காகவான்னு. ஒரு மனைவிக்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாமனார் மாமியார் அப்பா அம்மா கணவன் மகனுடைய சாப்பாடு என்ன கொடுத்தா அவனுக்கு பிடிக்குங்கிறது தெரியும். என் என்ன கொடுத்தா அவனுக்கு பிடிக்கும்னு தெரியும். ரொம்ப சோகமாக இருந்தால் அவள் டக்குன்னு வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வைப்பாள். அந்த மாதிரி ஒரு தாய் உள்ளம் வரும்பொழுது நாம் யாருங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். மோடிக்கு அது புரிஞ்சிருக்கு. இதுலேயே நீங்கள் வருத்தப்படுறீங்க அப்படின்னு நம்ம அவங்கள கேட்கணும். நீங்கள் பிறந்ததுக்கான காரணமே உங்களுக்கு தெரியல. இந்தியாவில் இருக்கீங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே ஓடி போயிடுறீங்க. எங்கே ஓடி போயிடுறீங்கன்னு நீங்களே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எப்படி தேடுறது? அட குறைஞ்சபட்சம் நீ ஓடி போயிட்டையா, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நான் இந்தியா நாடு திரும்ப நல்லா இருக்கும், சந்தோஷம். நீ எங்கே இருக்கேன்னு சொன்னால் தான் நான் தேடவே முடியும். இப்படி இருக்காதீங்க. ஒரு காரணம் இருக்கணும் வாழ்க்கையில், நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்.
ஒரு முறை ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னாலே இந்த ஆன்டி இன்கம்பன்ஸ் வேவ் அப்படிங்கிறது ரொம்ப பரவலாக வரும். இப்போ மூன்றாவது முறை வந்து மோடி ஆட்சி அமைக்க போறார் அப்படின்னா அவருக்கு அந்த மாதிரி எதிர்ப்பு எதிர்ப்பாளைகள் வந்து அதிகமாக தானே இருக்கும்.
தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, மாற்றி மாற்றி தானே ஓட்டு போடுறதா சொல்வீங்க. கேரளாவில் தான் உண்மையிலே மாற்றி மாற்றி ஓட்டு போடுவாங்க. இங்கி பிங்கி பாங்கி, நீ இந்த வாட்டி நான் அந்த வாட்டி அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு ஓட்டு பதிவு அங்கே நடக்கும். ரெண்டு பேர் தான் அங்கே இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஐயா ரெண்டு முறை ஆன்டி இன்கம்பன்சியை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. ஜெயலலிதா அம்மா ரெண்டு முறை ஆன்டி இன்கம்பன்சியை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. கருணாநிதி ஐயா வேலை ஏன் முடியல?
இவங்க ரெண்டு பேரை விட திறமை உள்ளவர், ஆட்சி அதிகாரம் பற்றி நல்லா தெரிஞ்சவர், எனக்கு ஒன்றும் அதில் குழப்பமே இல்லை. ஆனால் அவரால் ஏன் ரெண்டாவது முறை வரவே முடியல? கடைசியில் இறக்கும்போது அவர் ஏன் முன்னாள் முதல்வராக இருந்தார்? இதை எல்லாமே நாம் செய்யறது வந்து மக்களுக்கு போய் சேரணும், அவனுக்கு புரியணும், ஏன் இந்த ஆள் எதையோ பண்ணுறான்யா, இவன் கண்டிப்பாக பண்ணிடுவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரணும். இப்போ தென்னை மரத்தில் ஏறி தேங்காயை பறித்து கொடுக்குற ஒரு சின்ன வேலைங்க. நான் வந்து பேண்ட் ஷர்ட்டெல்லாம் போட்டுட்டு வந்து நான் பண்ணி கொடுக்குறேன், இல்லைப்பா உன்னாலலாம் முடியாது, எங்கேயா தள்ள போட்டின்னா பிரச்சனை. அதே அவன் வருவான், அந்த தேங்காயை பறிக்கிறவன் வருவான், அவன் அழகாக டக்கு டக்குன்னு ஏறுவான். நாலு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெண்டு தேங்காய். யார் செய்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து மக்கள் அவன் மேலே வைக்கிற நம்பிக்கை. மோடி ஐயாவால் இரண்டு முறை, நேரு ஐயா தேர்தலை சந்தித்து விட்டு ஒன்றும் பிரதமராக வரல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அவருடைய ரெக்கார்டை பீட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, மோடி ஐயா அவருடைய ரெக்கார்டை அதுக்கு முன்னாடியே பீட் பண்ணிட்டார். எம்பி ஆன உடனே பிரைம் மினிஸ்டர் அவர். அவர் ஒன்றும் நாலு வருஷம் எம்பியாக இருந்து அப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆனவர் இல்லை. ஸோ மோடி ஐயா நேரு ஐயாவுடைய சாதனையை எப்போவோ தட்டி தூக்கிட்டார். இப்போ மூணாவது முறை வரப்போகிறாரு. அதற்கு காரணம் மக்கள் அவங்க மேலே வைக்கிற ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது காரணம் ஒன்று எப்போதுமே இருக்குது. உங்களுடைய நிழல் உங்களுக்கு எப்போ தெரியும்? வெளிச்சம் இருந்தால் தான் தெரியும். இருட்டில் இருந்தீங்கன்னா தெரியாது, ஏன்னா நிழல் இருக்காது. நீங்கள் இருட்டில் இருக்கீங்க, எதிரணி. சிம்பிளாக யோசிச்சிருக்கலாம். ஐந்து மாநிலத்திலையும் இவங்க ஒன்றா சேர்ந்து இந்த கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா, ஐந்து மாநிலத்திலேயே இந்த கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா தொண்டர்கள்ட்ட ஒரு இணக்கம் வந்திருக்கும். நானும் நீங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தோம் இருபது வருஷமாக, கரெக்டாக? மமதாவும் காங்கிரஸும் சண்டை போட்டுட்டு இருந்தது, கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் சண்டை போட்டுட்டு இருந்தது. அவங்க எப்படி நீங்கள் உடனே இணைஞ்சிருவாங்க? வாய்ப்பே இல்லை. அப்போது நீங்கள் அந்த ஐந்து மாநில தேர்தலையே அதை கொண்டு வந்திருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் மோடியை எதிர்த்திருக்கலாம். மத்திய பிரதேசில் அடிபட்டிருக்கோம், ராஜஸ்தானில் அடிபட்டிருக்கோம், சத்தீஸ்கரில் அடிபட்டிருக்கோம். லம்பாக ஒரு எழுபத்தஞ்சு சீட்டு தூக்கி போட்டு அங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ்ஸு. ஏன் நீங்கள் அதை செய்யலை? கொழுப்பு. ஏன்னா கொழுப்பு? அது ஏற்கனவே நான் இந்த இடம், அங்கே நான் ஜெயிச்சிருவேன், எனக்கு பல்லக்கு தூக்குறதுக்கு அங்கே ஆள் வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் எனக்கு பல்லக்கு தூக்க ஆள் வேணும்னு சொல்லிட்டு அந்த ஐந்து மாநில தேர்தலை நீங்கள் நேரடியாக மோடிக்கிட்ட எதிர்த்துட்டு நாலு இடத்துல தோற்று போயிட்டு கடைசியில் இப்போ வந்து இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க. ஸோ என்னுடைய நிழல் எனக்கு தெரியாததற்கு காரணம் நான் இருளில் இருக்கிறேன், கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியறதுக்கு காரணம் நீங்கள் நிழ வெயிலில் இருக்கீங்க, கண்ணை திறந்துருக்கீங்க.
சார், அது மாதிரி பீகார்ல வந்து பாதிக்கு பாதி நாங்க வந்துருவோம்னு சொல்லிட்டு congress கட்சி இண்டி கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நாற்பது தொகுதி இருக்கு அப்படின்னா இருபது தொகுதிகளில் நாங்க நிச்சயமா வெற்றி பெற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை சி நான் தான் சொல்கிறேன்ல, எக்ஸாமுக்கு மூணு விதமான ஆள் வருவாங்க. ஒருத்தன் நல்லா படிச்சிருக்கேன், நான் படித்த கேள்விகள் எல்லாம் எந்த கேள்வி வந்தாலும் நான் பாஸ் பண்ணிடுவேன், இப்படி வருவான். இன்னொருத்தன் வருவான், நான் ஒழுங்காக படிச்சிருக்கேன், நான் படித்த பாடம் எனக்கு கேள்வியாக வந்தால் நான் பாஸ் ஆயிடுவேன். மூணாவது ஒருத்தன் வருவான், எனக்கு எதிர்க்க எவன் உட்கார்றானோ அவன் ஒழுங்காக படிச்சுட்டு வந்தால் நான் பாஸ் ஆயிடுவேன். இப்படி தானே எக்ஸாமுக்கு போக முடியும். மூணு பேர், வேறு எதுவும் கிடையாது.
இல்லை நம்ம விட்டு பார்க்கலாம், எதையோ ஒன்று எழுதுவோம், வாத்தியார் திருத்தும் போது மார்க் போட்டால் பாஸ் ஆகிட மாட்டோமா? இது நாலாவது ஆள். தேர்தலை சந்திப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு பார்க்கணும். இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து யார் வெற்றி பெறுவாங்க, பெரம்பலூரில் யார் வெற்றி பெறுவாங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தொகுதிக்கு அனாலிசிஸ் கொடுத்துருக்கேன். எதை வைத்து கொடுத்தேன்? பதினேழு முறை என் தமிழ்நாடு எனக்கு ஓட்டு போட்டு காட்டியிருக்கு. யோ நான் இதான் யா அப்படின்னு காட்டியிருக்கு. இந்த கேள்விக்கு இப்படித்தான் நான் பதில் சொல்வேன்னு சொல்லியிருக்கு. எனக்கு அவங்க வந்து கல்லரா, பறையரா, கவுண்டரா, முதலியாரா, நாடாராங்கிறது தெரியாது. தமிழகம் ஒரே மாதிரியான வாக்கு தான் போட்டிருக்கு. ஒரே மாதிரி முப்பத்தொம்போது ஜீரோ இல்லைனா ஜீரோ முப்பத்தொம்போது. ஆனால் ஒவ்வொரு தொகுதியும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது சிலது ஆக்ரோஷமாக சொல்லியிருக்கு, சிலது அமைதியாக சொல்லியிருக்கு, சிலது எதிர்ப்பதமாக சொல்லியிருக்கு. இதை ஒத்து பார்க்குறேன். இன்றைக்கி என்கிட்ட இருக்கிறது நாலு கேள்வி. இன்றைக்கி ஒரு ஹீரோ வர்றார் அண்ணாமலைன்னு, இவர் எம்ஜிஆரை போல ஏற்றுக்கொள்ளப்படுவாரா? கரப்ஷனுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பதினொன்று தொண்ணூற்றி ஆறு ஓட்டு போட்டிருக்கு தமிழ்நாடு. இன்றைக்கி கரப்ஷனுக்கு எதிராக ஓட்டு போடுமா? மூணாவது கேள்வி, ஒரு தேசிய கட்சியை தமிழக வாக்காளர் ஏற்றுப்பாங்களா? நாலாவது முக்கியமான கேள்வி, ஒரு மாற்றத்தை விரும்புவாங்களா? ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இப்படி பதினேழு தேர்தல்களில் நாம் முன்வைத்த அந்த ஒத்தை கேள்விக்கு தமிழ்நாடு எப்படி பதில் சொல்லிருக்குன்னு பார்த்தா ஈஸியாக சொல்லிட முடியும். பீகாரில் அந்த மாதிரி ட்ராக் ரெக்கார்டே இல்லையே. ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்தது காரணம் நிதிஷ் வந்து செவரேறி குதிச்சு அந்த பக்கம் போனதுனால ஆட்சிக்கு வந்தீங்க, வேற எப்படி வருவீங்க? இப்போ இன்றைக்கி நிதிஷ்க்கு வந்து ஒரு பதினேழு சீட்டோ பதினஞ்சு சீட்டோ கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்னா அவர் நல்லவருங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க, அவர் வாக்கு வாங்கி கொடுப்பாருங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க? கண்டிப்பாக இல்லை. ஏன் அவர் மட்டும் அங்கே பேசப்படுகிறார், மிகப்பெரிய ஆளாக பேசப்படுகிறார்? ஸோ பீகாரை நீங்கள் பேசுகிறதா இருந்ததுன்னா பழைய தேர்தல்களில் எப்படி வாக்கு வந்திருக்குன்னு பாருங்கள், முன்வைத்த கேள்விக்கு அதை எப்படி பதில் சொல்லியிருக்குன்னு பாருங்கள், அதை வைத்து கொண்டு பேசுங்க. நிதிஷ் எப்படி வந்தார்? முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஐயா வரும்போது அத்வானி ஐயா என்ன தெரியுமா சொன்னார்? குஜராத்தை விட பீகார் பெரிய மாநிலம், மோடியை விட நிதிஷ் பெரிய முதல்வர், அத்வானி ஐயா சொன்னார். பிஜேபி கேட்டுதா? பிஜேபி தொண்டர்கள் கேட்டாங்களா? மோடி தான் வந்தார். ஆக ஒரு தொகுதியில் ஒரு ஒரு மாநிலத்தில் வெற்றி பெறணும்னா அங்கே என்ன பண்ணணும்? நீங்கள் ஒரு சென்சஸ் நடத்துனீங்க, அந்த சென்சஸ் மூலமாக நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த சென்சஸ் நிறைய பதில் சொல்லிச்சு இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்குது, பிரிட்டிஷ் காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருந்தது, ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அதை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த ஆறு மாதத்தில் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்க முடியும்ல. ஸோ இதெல்லாம் வைத்து கொண்டு தான் பதில் சொல்லுவாங்க. யூபியிலேயோ குஜரா பீகார்லேயோ குஜராத்லேயோ பிஜேபி தான் வாங்கிய சீட்டை மீண்டும் தோற்காது. அதற்கு மேலே அதிகமாக வராததுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரட்டும்.
Tamil Janam வாயிலாக பல முக்கிய தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you. வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.